பழைய தபால் நிலையங்கள் சிலவற்றை சுற்றுலா ஹோட்டல் நிர்மாண பணிகளுக்கு வழங்குவதற்கான செயற்பாடுகள் இடம்பெறுவதாக தெரிவித்து தபால் ஊழியர்கள் நேற்று நள்ளிரவு முதல் நாடளாவிய ரீதியில் பணி பகிஷ்கரிப்பை ஆரம்பித்தனர்.
நுவரெலியா, கண்டி மற்றும் காலி தபால் நிலையங்களை ஹோட்டல்களுக்காக வழங்குவதற்கு முயற்சிப்பதாக தொழிற்சங்கங்கள் குற்றம் சாட்டுகின்றன.
මෙම වැඩ වර්ජනය හෙට මධ්‍යම රාත්‍රියේ
நாளை நள்ளிரவு 12 மணி தொடக்கம் 48 மணித்தியாலங்களுக்கு இந்த பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட உள்ளது.
විසඳුමක් ලබා දෙන්නේ නැත්නම්
தீர்வொன்றை வழங்காவிடின் எதிர்வரும் 26ஆம் தேதி முதல் அனைத்து பிரதேசங்களிலும் உள்ள 653 தபால் நிலையங்கள் மற்றும் 3410 உப தபால் நிலையங்களிலும் அனைவரையும் இணைத்து பாரிய பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுக்க உள்ளோம்.
අග්‍රාමාත්‍ය කාර්යාලයෙන් ලිපියක්
காலி, கண்டி மற்றும் நுவரெலியா ஆகிய தபால் நிலையங்களை ஹோட்டல்களாக மாற்றுவதற்கான கடிதம் ஒன்றை பிரதமர் அலுவலகம் அனுப்பவில்லையா என அமைச்சரிடம் நாம் கேட்கின்றோம். அவ்வாறு இல்லையெனில் கூறுங்கள்.
මේ වර්ජන සම්බන්ධව මම අගමැතිතුමත් එක්කත් සාකච්ඡා
நான் பிரதமருடன் கலந்துரையாடினேன். சில பிரதான நகரங்களை மேம்படுத்த வேண்டும் என்பதே அவரின் கருத்தாக உள்ளது. நகரங்களில் உள்ள பழைய கட்டிடங்களை நவீனமயப்படுத்தி அதன் ஊடாக வருமானத்தை பெற திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த செயற்பாட்டின் ஊடாக தபால் நிலையம் இல்லாது போகாது. அதற்கும் உரிமை உள்ளது.
ජනතාවට ඉතාමත් සමීප ගොඩනැගිලි.
மக்களுக்கு மிகவும் இலகுவான இடம். அந்த கட்டிடத்தை ஹோட்டலாக மாற்றி மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் தபால் நிலையங்களை அமைப்பார்கள். இதன் ஊடாக எமது வருமானம் இழக்கப்படும், வருமானம் அதிகரிக்காது. அதனால் இந்த செயற்பாட்டிற்கு நாம் இணக்கம் தெரிவிக்க மாட்டோம்.
நேற்று நள்ளிரவு முதல் அமுல்படுத்தப்படும் வகையில் அனைவரினதும் விடுமுறையை ரத்து செய்யும் சுற்று நிருபம் ஒன்றும் வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை உலகின் பல நாடுகள் பழைய தபால் நிலையங்களை ஹோட்டல்களாக மாற்றி பாரியளவில் அந்நிய செலாவணியை பெறுவதை காணக்கூடியதாக உள்ளது. வாஷிங்டன் நகரின் பென்சில்வேனியா வீதியில் உள்ள ட்ரம்ப் இன்டர்நேஷனல் ஹோட்டல் 1899ஆம் ஆண்டு நிர்மாணிக்கப்பட்ட தபால் நிலையமாகும். 1924ஆம் ஆண்டு நிர்மாணிக்கப்பட்ட த ஃபுல்லர்டன் சிங்கப்பூர் ஹோட்டல், 1896ஆம் ஆண்டு நிர்மாணிக்கப்பட்ட ஜெர்மனியின் the Sofitel Munich Bayer Post hotel ஆகியவற்றிலும் பழைய தபால் நிலையங்கள் அமைந்திருந்தன. எஸ்டோனியாவின் the hotel telegraph, நியூசிலாந்தின் the distinction டியூனெடின், ஸ்வீடனின் கிளேரியன் ஹோட்டல் போஸ்ட் ஆகியனவும் சிறந்த உதாரணங்களாகும். 1893ஆம் ஆண்டு நிர்மாணிக்கப்பட்ட நுவரெலியா தபால் நிலைய கட்டிடத்தை பிரித்தானிய கட்டட கலைஞர் ஒருவர் நிர்மாணித்துள்ளார். காலி தபால் நிலையம் 18ஆம் நூற்றாண்டில் ஃபெட்ரியன் நோத் ஆளுநரின் கீழ் ஆரம்பிக்கப்பட்ட தபால் நிலையங்களில் 5இல் ஒன்றாகும். கண்டி தபால் நிலைய கட்டட தொகுதி பாதுகாப்பான கட்டணம் ஒன்றாக கருதப்படுகின்றது. உலகின் ஏனைய நாடுகள் பழைய கட்டடங்கள் சேதமாகுவதற்கு இடமளிக்காது அதனை பாதுகாத்து புதிய தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி சுற்றுலாத்துறைக்கு பயன்படுத்துவதன் தவறு என்னவென்றே பலர் கேள்வி எழுப்புகின்றனர்.